எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி டூ டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுனாலும் this is my mom Padmavathi உங்களை நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க. தயவுசெய்து எல்லாருக்கும் share பண்ணுங்கள். ஸோ Japan இல் Earthquake குங்க, நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. அதுவும் செவன் பாயிண்ட் சிக்ஸ் ரிக்டரில் வந்து பதிவாயிருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்காக அதிர்ச்சியாக இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒரு வீட்டில் தான் சேஃப்டியாக இருக்க முடியும். வீடே வந்து குலுங்கியிருக்கு, கட்டிடங்கள் குலுங்கியிருக்கு. ரொம்ப ரொம்ப பதிவாயிருக்கு, சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். இன்னொன்று சொல்கிறேன், சுனாமி எச்சரிக்கையும் வந்து பார்த்திங்கன்னா alert பண்ணியிருக்காங்க. பி alert மக்களை, பொதுமக்கள் எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் தரப்பில் நீங்கள் வீட்டில் சேஃப்டியாக இருங்க. இந்த மந்த்து சுனாமி எச்சரிக்கை வேறு விட்டுருக்காங்க. ரிக்டர் அளவில் செவன் பாயிண்ட் சிக்ஸ் அளவுக்கு சக்தி வாய்ந்த நிலநடுக்கமாக வந்து வந்து போயிருக்குங்க. தயவு செய்து உங்கள் வீட்டில் சேஃப்டியாக இருங்க. எமர்ஜென்சி சுச்சுவேஷன் ஒன்லி ஒர்க்கிங், வெளில வேலைக்கு போகிறதோட சேஃப்டி பர்பஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக இருங்க, அலர்ட்டாக இருங்க. சுனாமி எச்சரிக்கையும் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதாவது பசிபிக் கடலை மையமாக கொண்டு இது வந்து alert விடப்பட்டிருக்கு. தயவு செய்து வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பகுதியில் தான் ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக இருங்க. இந்த பதிவை என்னுடைய ஆடியன்ஸ், அதர் கண்ட்ரிஸ் ஆடியன்ஸ்க்கும் போய் ரீச் ஆகணும். இந்தியா நம்ம கண்ட்ரியில் உள்ளவங்களும் வந்து பார்த்து அவங்கவுங்க வந்து பார்த்திங்கன்னா அலர்ட்டாக இருந்துக்கணும். எச்சரிக்கை பதிவு. இதில் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து இந்த பதிவை மற்றவங்களுக்கு share பண்ணி விடுங்க. அதர் கண்ட்ரீஸில் இருக்கவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்தியர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களும் வந்து சேஃப்டியாக இருக்கணும். ஸோ எல்லோரும் வந்து ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக இருக்கணுங்க. உயிர் ரொம்ப வேல்யூ. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். சுனாமி எச்சரிக்கை வேறு விட்டுருக்காங்க. இது எதன் அடிப்படையில் விட்டுருக்காங்கன்னா தெரியல, அதிகமாக இருக்க போல் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப பி alert, ஜாக்கிரதையாக இருங்க பொதுமக்கள் ஆகிய எல்லாரும். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். உங்கள் சுகன்யா. See you later guys.